ஹலோ பிகினர்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இதுக்கு முன்னால் பஃப் ஸ்லீவ் பார்த்தோம் இல்லைங்களா, குட்டி பாப்பாவுக்கு 2 இயர்ஸ், அதாவது 2 இயர்ஸ் பேபிக்கு. இப்போ அதேமாதிரி அந்த 2 இயர்ஸ் பேபிக்கு வந்துட்டு நம்ம வந்து பாடி தைக்க போகிறோம், பாடி கட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் எடுத்துன்னு ஸ்லீவ் தான் கட் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் பாடி கட் பண்ணணும். இப்போது அந்த துணியை எடுத்து ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி, எல்லாத்துக்கும் இதே மெத்தட் தான். ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கணும். ஷோல்ட்ரு வந்து 5 இன்ச்சு இருந்தால் போதும். 1.5 இன்ச்சு ஷோல்ட்ரு கட் பண்ணி எடுத்துக்கணும். 3 இன்ச்சு துணி நமக்கு இருக்கணும். பேக் நெக் வந்து 1 இன்ச்சு இருந்தால் போதும். ஃப்ரண்ட் நெக் வந்து 3 இன்ச்சு இருந்தால் போதும். நம்மளுக்கு என்ன நெக்கு வேணுமோ அந்த நெக்கு வரைஞ்சிக்கணும். பேக் வந்து ரவுண்ட் நெக்கும் ஃப்ரண்ட் வந்து நான் ஸ்வீட் ஆர்டின்னு வரைஞ்சிருக்கேன், வரைஞ்சிக்கணும். அதே மாதிரி ஷோல்டரோட ஆம்கோல் வந்து 4.5 இன்ச்சு டவுனு, 4.5 இன்ச்சு டவுனில் நம்ம ஷோல்டர் மார்க் பண்ணிடணும். 1/2 இன்ச்சு வந்து பிடிக்கிறதுக்கு, அதனால தான் நான் 5 இன்ச்சு போட்டிருக்கேன். நம்ம துணி ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டு பேக்கும், அதுக்கு 1/2 இன்ச்சா, அதனால 5 இன்ச்சு நான் வச்சுருக்கேன். இப்போ மார்பு சுற்றளவு வந்து 13 இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். 6.5னா 13, 13 13 26 கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு டைட்டாகவும் இல்லாத லூஸாகவும் இல்லாத கரெக்டாக இருக்கும். இந்த 6.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். மார்பு சுற்றளவு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம துணி விட்டுக்கணும். லென்த்து வந்து 11 இன்ச்சு உயரம், பாடியோட உயரம் வந்து 11 இன்ச்சு, 1 இன்ச்சு வந்து மடித்து தைக்கிறதுக்கு. சென்ட்ரு பாயிண்ட்டு வந்துட்டு அதாவது நம்ம 6.5 மார்க் பண்ணோம் இல்லைங்களா, 3.25 இங்கே நம்ம மார்க் பண்ணணும். இங்கேருந்து ஏன்னா குட்டி குழந்தைன்றதுனால இதுக்கு வந்துட்டு அந்த நெக்கு மார்க் ஆம்கோல் மார்க் பண்ணுறதாண்ட ஒரு பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க. அப்படியே இங்கே வந்து ஓப்பன் வைப்போம், அதுக்கு மேலே ஒரு பாயிண்ட்டு குறிச்சிக்கோங்க. குட்டியாக இருந்தால் போதும், சின்னதாக இருந்தால் போதும், ரொம்ப பெருசாலாம் டாட்டு பிடிக்கவே வேண்டாம். மார்க் பண்ணிவிட்டு நான் ஏற்கனவே இந்த டாட் எப்படி பிடிக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இது பிடிச்சிக்கணும். 1.5 இன்ச்சு துணி இங்கே விட்டுக்கணும். விட்டுட்டு ஷோல்டரு முதல்ல ஷோல்டர் சொல்லிட்டு அப்புறம் நெக்கு மார்க் பண்ணுறது, ஆம்கோல். இந்த கர்வ் வந்து சின்னதாக 1/2 இன்ச்சில் வளைச்சிக்கினா போதும். குட்டி குழந்தை இல்லைங்களா, 1/2 இன்ச்சு வளைச்சிக்கினா போதும். வளைச்சிட்டு நம்ம எடுத்து போய்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இது வந்துட்டு பேக்குக்கு கட் பண்ணிக்கணும், இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு கட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. இது வந்து மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு, இது 1.5 இன்ச்சு வந்து குழந்தை கொஞ்சம் பெருசாகும் போது நம்ம பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக நம்ம வந்து இந்த 1.5 இன்ச்சு விடுறோம். இது வந்து பேக்குக்காகவும் ஃப்ரண்ட்டுக்காகவும் ரெண்டு, மொத்தம் 4 துணி இருக்குது. அது தனித்தனியாக பிரிச்சுன்னு தனித்தனியாக நெக் வெட்டிக்கணும். வெட்டிட்ட பிறகு நம்ம வந்துட்டு ரெண்டு ஷோல்டரையும் ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் கை நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, பஃப் கை, அதை ரெடி பண்ணி வச்சு இதில் வந்து சேர்க்கணும். நான் வந்து தைச்சிட்ட பிறகு இந்த டாப்பை வந்து நான் உங்களுக்கு போடுறேன். இல்லை தைக்கிற இது கூட நான் போட்டு வீடியோ போடுறேன், அதையும் பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
அதாவது பிகினர்ஸ்லாம் இதை பார்த்துட்டு முதல்ல இதை ட்ரை பண்ணுங்கள். குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி தைக்கிறீங்களோ அதுக்கப்புறம் தான் பெரியவங்களுக்கு இதே மெத்தடில் வரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி காட்டன் கிளாத்தில் கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சிந்தட்டிக் எடுத்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும். அதனால் காட்டன் கிளாத் எடுத்து கற்றுக்கங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரேன். எல்லாம் பார்த்து எல்லாம் கற்றுக்கங்க. Thank you.